புதுச்சேரி அரசு பள்ளிக்கல்வி இயக்குநரகத்தின் அங்கீகாரம் இல்லாத தனியார் பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்க வேண்டாம் என அங்கீகாரம் இல்லாத பள்ளிகளின் பட்டியலை வெளியிட்டு பள்ளிக்கல்வித்துறை அறிவுறுத்தி இருக்கின்றது. இதுகுறித்து பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், புதுச்சேரியில் பள்ளிக்கல்வி இயக்குநரகத்தின் உரிய அங்கீகாரம் இல்லாமல் பல தனியார் பள்ளிகள் இயங்கி வருவதாக ஆய்வில் தெரிய வந்துள்ள நிலையில் அவற்றை மூடுவதற்கு பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அங்கீகாரம் இல்லாத பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்கும் பட்சத்தில் எதிர்காலத்தில் ஏதேனும் முரண்பாடுகள் ஏற்பட்டால் பள்ளி நிர்வாகம் மற்றும் பெற்றோர்களை முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே பள்ளியில் குழந்தைகளை சேர்க்கும் பொழுது பள்ளிக்கல்வி இயக்குநரகத்தின் முறையான அங்கீகாரம் உள்ளதா என்பதை உறுதி செய்யவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மேலும் அங்கீகார சான்றிதழ் பெறாமல் பள்ளியை நடத்துபவர்கள் அங்கீகாரத்தை பெற்ற பிறகு ஒரு லட்சம் ரூபாய் வரை நீட்டிக்கப்படக்கூடிய அபராதம் விதிக்கப்படும் எனவும், தொடர்ந்து விதிமீறல்கள் இருந்தால் ஒரு நாளுக்கு பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது.